அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாதர் சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 2வது பாடல் விநாயகரின் அருளைப் பெற பாடியது. உம்பர்தரு தேனுமணி கசிவாகி ஒண்கடலிற் தேன் அமுதத் துணர்வூறி இன்பரசத்தே பருகிப் பலகாலும் எந்தனுயிர்க் காதரவுற் றருள்வாயே. தம்பி தனக்காக வனத்து அணைவோனே தந்தை வலத்தால் அருள்கை கனிவோனே அன்பர் தமக்கான நிலைப் பொருளோனே ஐந்து கரத்தானை முகப் பெருமாளே ஐந்து கரத்து ஆனை முகப் பெருமாளே. இப்பாடலின் விளக்கம்: தேவதருவாகிய கற்பகம் போலவும் காமதேனுவைப் போலவும் சிந்தாமணியைப் போலவும் என் மனமானது கசிந்து அன்புடையதாகியும் பாற்கடலில் பிறந்த அமுதம் போன்ற உணர்வு ஊறி ஞான உணர்ச்சி ஊற்றெடுத்தும் சிவபோகமாகிய பேரின்ப வெள்ளத்தை அடியேன் பலகாலம் பருகியும் மகிழுமாறு அடியேனுடைய உயிருக்கு ஆதரவு செய்து திருவருள் புரிவீராக. தம்பியாகிய முருகனுக்காக கானகத்தில் யானை வடிவம் கொண்டு வந்தவரே, தந்தையாகிய சிவபெருமானை வலம் வந்து அருளும் கரத்தில் கனியையும் உடையவரே, அன்புடையோருக்கு உரிமையான நிலைத்த பரம்பொருளே, ஐந்து திருக்கரங்களையுடைய யானை முகம் கொண்ட பெருமையின் மிகுந்தவரே பெருமாளே என ஐம்பெரும் தொழில்களை ஐந்து திருக்கரங்களால் புரிகின்றவர், ஓம்கார வடிவை உணர்த்துபவர். அப்படிப்பட்ட விநாயகப் பெருமானே, அடியேனுடைய ஆன்மாவுக்கு ஆதரவு காட்டி அருள் புரிய வேண்டும் என்று வேண்டுகிறார். நாமும் அருளைப் பெற விநாயகப் பெருமானை பிரார்த்திப்போமாக. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ. முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.